திமுக எழுபத்தி ஐந்து அறிவு திருவிழா என்ற காலத்தின் கட்டாயத்தின் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இளைஞரணி செயலாளர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, இவ்வளவு ஆர்வத்தோடு இந்த அறிவு திருவிழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞரணி தம்பிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்திலே இவ்வளவு பெரிய ஒரு புத்தக கண்காட்சியை, அறிவு திருவிழாவை மிக சிறப்பாக நடத்த உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய, துணை செய்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் அணியை சார்ந்த அத்தனை சகோதரர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, நன்றியை இந்த மேடையிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த நிகழ்ச்சியிலே என்னோடு பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய எழுத்தாளர் இமயம் அவர்களுக்கு, அதே போல பேராசிரியர் மு ராமசுவாமி அவர்களுக்கு, முருகேச பாண்டியன் அவர்களுக்கு, சுகுணா திவாகர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உதயநிதி அவர்கள் மிக முக்கியமான ஒரு காலகட்டத்திலே, தருணத்திலே இந்த நிகழ்ச்சியை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார். தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. பல்வேறு கணைகள் நம்மை நோக்கி வீசப்பட்டு கொண்டிருக்கிறது. எந்த திசையிலிருந்து எந்த தாக்குதல் திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்று தெரியாத அளவிற்கு பல்முனை தாக்குதல். ஏன்னா அவங்களுடைய ஒரே டார்கெட் நம்ம தான். பாரம்பரிய எதிரிகள், பரம்பரை எதிரிகள் எல்லாமே திமுக தான். அதுக்கு பெருமையா கைத்தட்டக்கூடிய ஒரே கட்சி இருக்குன்னா அதுவும் திமுக தான். அவங்கள வேற எதிர்த்து நின்னு அறிவியல் ரீதியாக கேள்வி கேட்பதற்கோ, கருத்தியல் ரீதியாக அவர்களை மறுத்து பேசுவதற்கோ வேற யாரும் கிடையாது. நம்ம மட்டும்தான் அவங்களுக்கு வழிவிடாமல் கருத்தியலாக இருக்கட்டும், அந்த அரசியல் வழியாக இருக்கட்டும், அறத்தின்பால் நின்று அவர்களை எதிர்க்கக்கூடியவர்கள் நாம் மட்டும்தான் என்ற அந்த தெளிவு தெரிவு அவங்களுக்கு இருக்கிறதுனால எல்லா விதத்திலையும் நம்மை நோக்கித்தான் கணைகளை அவர்கள் எய்து கொண்டிருக்கிறார்கள். இது நமக்கு பழகின ஒண்ணுதான், புதுசா ஒண்ணும் இல்லை.
காலம் காலமாக எதை எதிர்த்து திராவிட இயக்கம் உருவாக்கப்பட்டதோ அந்த போராட்டத்தின் தொடர்ச்சியாகத்தான் இன்னைக்கு இந்த கலை திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, அறிவு திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெளியில ஒரு ஐம்பது ஸ்டால் இருக்கக்கூடிய புத்தக கண்காட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று உரை சொன்னார். இதை பயன்படுத்தித்தான், இந்த மொழியை, இந்த அறிவை பயன்படுத்தித்தான் நமக்கு காலம் காலமாக இருந்த அந்த அடக்குமுறையை எதிர்த்து நாம் போராடினோம். அவங்களுக்கு எதிராக நம்ம வைத்தது எங்களுக்கு மட்டும்தான் அறிவு இருக்கு, எங்களுக்கு மட்டும்தான் சிந்திக்க தெரியும், நாங்க மட்டும்தான் படிக்கணும், நாங்க மட்டும்தான் எல்லாம் தெரிந்தவர்கள், இந்த உலகத்தின் சட்டங்களை எல்லாம் எழுதக்கூடியவர்கள் நாங்க தான் என்று எல்லாத்தையும் தன்னோட கையில வச்சுட்டு எல்லா ஆட்சி அதிகாரத்தையும் கண் கையிலே வைத்து கொண்டிருந்த அதிகார வர்க்கத்தை எதிர்த்து போராடுவதற்கு சாதாரண சாமானிய ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் கையில எடுத்த ஆயுதம் அறிவாயுதம் தான், மொழி என்ற ஆயுதம் தான். அந்த மொழியைத்தான் உதய் இன்றைக்கு மறுபடியும் இந்த அறிவு திருவிழாவிலே முன்வைத்திருக்கிறார், மையப்படுத்தி இருக்கிறார். அதனால இன்னைக்கு நாம் இந்த பகுதியிலே அதிகமாக பேச போவது கலையை பற்றி, இலக்கியங்களை பற்றி, நாம் இலக்கியத்தை கையாண்ட விதத்தை பற்றி, திரையை எப்படி, திரை உலகத்தை நாம் நம்முடைய வாகனமாக நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய செய்தியின் வடிவாக மாற்றினோம் என்பதை பற்றியெல்லாம் இங்கே பேசுவதற்கு இங்கே பல அந்த துறையை சார்ந்த விற்பனர்கள் வந்திருக்கிறார்கள். ஒரு காலகட்டத்துல ஒரு துணுக்கு போடுறதுன்னா கூட, ஆனந்த விகடன்ல ஒரு துணுக்கு போடணும்னா கூட அது ஒரு வேற ஒரு மொழியில தான் போடுவாங்க. அவாள் பேசிய மொழியில தான் அந்த துணுக்கு செய்தியே வரும். மாமாவும் மாமியும், நான் யா எந்த ஜாதியும் குறிப்பிட்டு சொல்லவில்லை, ஆனா அவங்க ரெண்டு பேர் பேசின மொழியில தான் அது வரும். ஆனா முரசொலியில துணுக்கு வந்தது ஆண்டி போண்டி, அதுக்கு எதிர்வினையாக எழுதப்பட்ட துணுக்கு இது. அவங்க மொழி, திரைப்படங்கள்ல அவர்களுடைய மொழி, இலக்கியங்களை எடுத்துக்கோங்க, இமயம் இருக்கிறார், இலக்கியங்களை எடுத்துக்கோங்க, அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய பழக்க வழக்கங்கள், அவர்களுடைய மதிப்பீடுகள், இதுதான் இலக்கியமாக இருந்தது. அதை தாண்டி நம்முடைய சாதாரண மக்களுடைய யார் யாரெல்லாம் அவங்க வந்து அவங்களுடைய அடுக்குல இருந்து ஜாதி அடுக்குல ஏத்துக்கலையோ, அவங்களுக்கு கீழே இருந்ததா நினைச்சாங்களோ, அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் இலக்கியத்துல இடமே இல்லை.
அதே போல நம்முடைய மொழி அங்கே அச்சிலே ஏற்றப்படவே கிடையாது. திரைப்படங்கள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வேற ஒரு மொழிதான், சமஸ்கிருதம் கலந்த மொழிதான் அங்கே பேசப்பட்டது. நம்முடைய மொழி, நம்முடைய சாதாரண மக்களுடைய வலி மொழி எதுவுமே அங்கே இடம் கிடையாது. ஆனால் திராவிட இயக்கம் என்ன செஞ்சதுன்னா, அந்த மொழியை யார் தமிழை அவர்களுடைய தமிழாக மாற்றி வைத்திருந்தார்களோ, யார் இலக்கியத்தை, மேடையை, திரையுலகத்தை தன்னுடையதாக மாற்றி வெகுஜனங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய செய்திகளை கூட தனக்கு தான், தான் சொல்ல நினைக்கக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் சொல்ல முடியும்னு மாத்தி வச்சிருந்தாங்களோ, அதை உடைத்தது திராவிட இயக்கம். நீங்க சமீபத்துல ரீல்ஸ்ல கூட வந்ததுன்னு நினைக்கிறேன். என்எஸ்கே ஒரு காட்சி, என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள், அதுல அவருடைய முதலாளி ஒருத்தர் இருப்பாரு. அந்த முதலாளி கிட்ட அவங்க பண்ணையில வேலை செய்யக்கூடிய குறைந்த ஜாதியை சார்ந்த ஒருவர் தொட்ட மண் பாத்திரத்தை கொண்டு போய் தரும்போது, அவன் தொட்டது இதை நான் பயன்படுத்த மாட்டேன்னு போட்டு உடைச்சிருவாரு. அடுத்து ஒரு வெள்ளி கிண்ணத்தை இன்னொருத்தர் பயன்படுத்தினாருன்னு சொல்லி அவ இதுவும் போய் கழுவி வை, ஏன்னா தீட்டுப்பட்டுடுச்சு, தொட முடியாது, கழுவுன அப்புறம் தான் தொட முடியும்னுவாரு. உடனே என்எஸ்கே என்ன பண்ணுவாரு, அவரே குடுத்து காசு கொடுத்துருப்பாரு. அந்த பணம் அந்த மேஜையில இருக்கும், அதுல தண்ணி தெளிப்பாரு. ஏன் தண்ணி, ஏன்டா பணத்து மேல தண்ணி தெளிக்கிறேன்னுவாங்க. நீ தானே சொன்ன தீட்டுப்பட்டுருச்சுன்னு, அதுக்குன்னு பணத்து மேல யாராவது தண்ணி தெளிப்பாங்களாடான்னு பொண்டாட்டியை கூப்பிட்டு கொண்டு போய் பத்திரமா தொடச்சு வை அதை அப்படின்வாரு. அடுத்து ரெண்டு பேரும் வெளியில வருவாங்க. வேலை செய்யற பணிய, அங்க பண்ணையில வேலை செய்யற பணியாள் ஒருத்தர் வந்து, அம்மாவோட மூக்குத்தி காணாம போயிடுச்சுன்னு சொன்னீங்கல்ல, அந்த மூக்குத்தியை நான் கண்டுபிடிச்சிட்டேன், கீழே கடந்ததுன்னு கொண்டு போய் கொடுப்பாரு. கொடுத்தோன்னே அதை க அந்த மூக்குத்தியை கையில வாங்கி அந்த முதலாளி ரெண்டு கண்ணையும் ஒத்திட்டு பாக்கெட்ல வச்சுக்குவாரு. உடனே கேட்பாரு, இப்ப இப்ப பாக்கெட்ல வச்சுட்டியே அப்படின்னு. ஆமாயா, நான் நகை கிடைச்சோன்னே என்ன, பரவாயில்லையே, உங்க ஜாதி வந்து பொருளுடைய விலைக்கு ஏத்த மாதிரி குறைஞ்சுக்கிட்டே வருதுன்னு. இப்படிப்பட்ட தன்னுடைய நகைச்சுவையாக இருந்தால் கூட அதுல ஜாதிய கட்டமைப்பை உடைத்தது திராவிட இயக்கம். திராவிட இயக்கத்துல கிட்டத்தட்ட இருநூறு பத்திரிகைகளுக்கு மேல் கொண்டு வரப்பட்டது.
சில பேர் தான் பத்திரிகை நடத்தணும் அப்படின்னு இருந்த அந்த காலகட்டம் தாண்டி இருநூறு பேருக்கு மேல் சாதாரண சாமானிய ஒடுக்கப்பட்ட சமூகங்களிலிருந்து வந்த மனிதர்கள் பத்திரிகை ஆசிரியர்களாக, பத்திரிகை நடத்தக்கூடியவர்களாக அவர்களை மாற்றியது திராவிட இயக்கம். அதே போல படிக்கிறது, நாங்க தான் படிக்க முடியும், எங்க கையில தான் படிப்பு இருக்குன்னு நினைச்சாங்க. ஆனா தெருவுக்கு தெரு நூலகங்களை திறந்து எல்லாரும் வந்து படி, படிப்பு ஒண்ணும் யாருக்கும் பிரமாதம் இல்ல, உன்னாலையும் படிக்க முடியும், உள்ள வந்து படிக்க ஆரம்பிச்சீன்னா நீ யாரையும் ஜெயிச்சு காட்டலாம் என்று அதை நிரூபித்து காட்டியது திராவிட இயக்கம். மேடை நாடகங்கள்ல புராணங்களை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த சமூகத்தை பற்றி பேச கற்றுக் கொடுத்தது திராவிட இயக்கம், சிந்திக்க கற்றுக் கொடுத்தது திராவிட இயக்கம். அதை பற்றியெல்லாம் இங்கே பேசுவதற்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை நான் பேச அழைக்கிறேன். நன்றி.